என்ன பண்ற? என்ன பண்ற? ஆ? அப்பா அப்படி உட்காந்து எழுதுஞ்சோ? ஆ? அது மாதிரி நீ எழுதுதேக்கும்? ஆ? அப்பா எழுதுற மாதிரி நீ எழுதுதியோ? அப்பா அப்படிதான் உட்காந்து எழுதுனாங்களோ? ஏன் அப்பா என்ன பண்ணாலும் நீங்களும் பண்ணணுமாக்கும்? ஆ? அப்பாவா? யார் அப்படி உட்காந்து எழுதுவா? யார் அப்படி உட்காந்து எழுதுவா?
அம்மா.
ஆ?
அம்மா. அம்மா.
இங்க அம்மா பாரு. அப்பாவா? அப்பா அப்படி உட்காந்து எழுதுமோ? ஆ? அதுக்கு நீ அப்படி உட்காந்து எழுதுறியோ? ஆ? கார்த்திகம்மா, யார் அப்படி உட்காந்து எழுதுனா? என்னதுமா? அப்பா எப்படி எழுதுனாங்க? எழுது. எப்படி எழுதுனாங்க? என்னம்மா? அப்பா எப்படி எழுதுனாங்க? எழுது பாப்போம். அப்படி எழுதுனாங்களோ? ஆ, நீ பாத்தியோ? அப்பா எழுதுனது நீ பாத்தியம்மா? ஆ? ஹாய். ஹாய். முத்தம் கொடுத்துரு. குடு. குடு. சரி, எழுதுனா அப்பா மாதிரி உட்காந்து எழுதுனா. சரியா? அப்பா மாதிரி உட்காந்து எழுது.